வேட்டையனுடைய ப்ரிவ்யூ வெளியாகி கிட்டத்தட்ட சிக்ஸ் மில்லியனுக்கும் மேற்பட்ட வியூஸ் பெற்றிருக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட லைக்ஸு, நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு யூடியூப்பில். அதை தாண்டி ஏராளமான ரீல்ஸ் எல்லாத்துலேயுமே இதில் வரக்கூடிய அந்த ஹண்டர் வன்டார் சாங் அதோடைய இசையாக இருக்கட்டும், அதுமாரி இந்த ப்ரிவியூலேருந்து நிறையா ஷார்ட்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டுருக்கு. அதுபோக இந்த ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டார் பேசிய ஸ்பீச் கொடுத்த அந்த பேச்சு அப்படிங்கிறதும், அதில் நடந்த விஷயங்கள் நிறையா, சூப்பர் ஸ்டார் பண்ண டான்ஸு, அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமும் வைரலாக பரவுது. இன்னொரு பக்கம் மனசிலாயோ பாடல் செய்திருக்கிற ஒரு தரமான சம்பவம் கிட்டத்தட்ட தேர்ட்டி மில்லியன் வியூஸை இந்த பாட்டு ரீச் பண்ணியிருக்கு யூடியூப்பில். அது போக இன்ஸ்டாகிராமில் சமீபத்தில் வந்த பாடல்களில் அதிகமாக ரீல்ஸ் செய்யப்பட்ட ஒரு பாடல் அப்படின்னா அந்த மனசிலாயோ பாடல் அப்படி ஒரு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்கு. இதில் வரக்கூடிய ஹூக் ஸ்டெப் அது தினேஷ் மாஸ்டர் அவர்கள் கொரியோகிராஃப் பண்ணது. சூப்பர் ஸ்டாரும் மஞ்சு வாரியாரும் அனிருத்தும் சேர்ந்து இந்த பாட்டில் ஆடும்போது அப்படி ஒரு வைபாக இருந்தது. எல்லாத்துக்கும் மேலே ஆடியோ லான்ச்சில் இதை வந்து எல்லாரும் போட்டாங்க. மஞ்சு வாரியர் அவர்கள்லேருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், சூப்பர் சுப்பு, அனிருத் அவர்கள் மூணு பேரும் சேர்ந்து ஸ்டேஜுக்கு கீழே அந்த ஸ்டெப்பை போடும்போது அப்படி ஒரு பட்டாசாக இருந்தது. அதை வந்து பார்ப்பதற்கே அந்த அரங்கமே மிகப்பெரிய ஒரு வைப்பில் இருந்தது. அதை பார்க்குறதுக்கு நான் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கல. அதுபோக கூலி படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஓணம் செலப்ரேஷனில் சூப்பர் ஸ்டார் கூலி படத்துடைய அந்த ஹோல் செட்டு எல்லாரோடையும் இந்த படக்குழுவினர் எல்லாரோடையும் சேர்ந்து இந்த ஹூக் ஸ்டெப்பை வந்து போட்டிருந்தார் ரஜினிகாந்த் அவர்கள். அதுவும் வந்து மிகப்பெரிய அளவில் வைரலானது. இப்படி அடுத்தடுத்து சூப்பரான விஷயங்கள் எல்லாம் வேட்டையனை ஒட்டி நடைபெற்றுட்டு இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் அடுத்த வேட்டையனுடைய ட்ரெய்லர் வெளிவர இருக்குது, அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இருக்குது. ரசிகர்களை வந்து நல்லா புத்துணர்ச்சியோடு வைத்துக் கொள்கிற விதமாக அடுத்தடுத்து நிச்சயமாக நிறைய சர்ப்ரைஸை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்கிறதுல சந்தேகம் இல்லை. நிச்சயமாக அக்டோபர் பத்து அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தை சுவைப்பதற்கு நம்ம தயாராக இருக்க வேண்டியதான். ஏன்னா டிஜே ஞானவேல் அவர்கள் சொன்ன மாதிரி படத்தில் மெசேஜ் இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது நிச்சயமாக பார்த்து மகிழ்வோம், செலிப்ரேட் பண்ணுவோம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க வேட்டையனுடைய ரிலீஸ்க்காக அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ அப்டேட்ஸ் நிறைய தொடர்ச்சி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.